Sri Kuberan TV நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பதிவில் chevvay peyarchi palankal அதை பற்றி தான் சொல்ல போகிறோம். 12 ராசிகளுக்கு உண்டான செவ்வாய் பெயர்ச்சி பலன். இதனால் வரைக்கும் செவ்வாய் மீனராசியில் ராகுவோட சம்பந்தப்பட்டு இருந்தார். மேஷ ராசிக்கு மாறுறார், தன்னுடைய சொந்த வீட்டுக்கு மாறுகிறார். இதனால் என்னென்ன பலன்கள் ஏற்பட போகுது அப்படின்றத 12 ராசிக்கு சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி பொதுவான பலன்கள் கிட்டத்தட்ட ஒரு 41 நாட்கள் இருக்கும். அதாவது 31/5/2024 முதல் 11/7/2024 வரை ஒன்றரை மாதம் இருக்க போவார். அவர் இப்போ 41 நாள் இருக்கார். இதை பற்றி தான் இந்த விரிவாக பொது பலனை சொல்ல போகிறேன். பொதுவாக சொந்த வீட்டுக்கு வர எந்த ஒரு கிரகமாக இருந்தாலும் நன்மை தான் செய்யும் அப்படின்றது சாஸ்திர தர்மம். அப்போது இது நாள் வரைக்கும் மீனராசியில ராகுவோட சேர்ந்து இருந்த செவ்வாய் கடுமையான விளைவுகளை கொடுத்துட்டு இருந்தார். ஏன்னா ராகுக்கும் செவ்வாய்க்குமே ஆகாது. ராகு, கேது, சூரியன், சனி இது மாதிரி கிரகங்களுக்கு செவ்வாயோட இணைவோ செவ்வாயோட பார்வையோ கண்டிப்பாக நல்லது செய்யாது. அப்போ ராகுவோட செவ்வாய் இருந்து மீனராசியில இருந்து நிறைய விளைவுகளை, பின் விளைவுகள், விஷ ஜந்துக்கள் பயம், காற்றால் பரவக்கூடிய நோய்கள், நீரால் பரவக்கூடிய நோய்கள், இது மூலியமாகவே இப்போது அது வந்துக்கிட்டு இருந்தது. நம்ம நாட்டுக்கு வரலன்றவல, ஆனால் மற்ற இடங்களுக்கெல்லாம் வந்துக்கிட்டு தான் இருந்தது. இதுதான் உண்மை. இப்போது கொஞ்சம் நம்ம மனசு நிம்மதியாக இருக்கலாம். ஏன்னா அவர் சொந்த வீட்டுக்கு போகிறார், மேஷராசிக்கு போகிறார். அப்போது மேஷராசியில் அவர் இருக்கும்போது என்ன பொது பலன்கள் எப்படி ஏற்படும்னு கேட்டிங்கனாக்கா, அவர் மேஷராசியில் சொந்த வீட்டில் இருக்கும்போது அவர் படைத்தளபதினு சொல்லக்கூடியவர். அப்போது அந்த படைத்தளபதிக்கு உண்டான சக்தி அவருக்கு வந்து சேரும். அப்போ படைத்தளபதிக்கு ஒரு நேரத்தில் சக்தி எப்போ வந்து சேரும்? அவர் ஏதாவது ஒரு போருக்கு புறப்பட்டாலோ ஒரு சண்டை சச்சரவு தீர்க்க கிளம்பினாலோ தான் அது வரும். அப்போது வீட்லேயும் சரி நாட்டிலேயும் சரி சண்டை சச்சரவுகள் கொஞ்சம் அதிகரிக்கும். அதுக்குண்டான நேரம் தான் இப்போ வந்திருக்கு. அந்த செவ்வாய் அதுக்குண்டான வேலையை செய்வார். ஆனால் முடிவு சுபமாகத்தான் இருக்கும். ஏனென்றால் நம் இந்திய திருநாட்டிற்கு சித்தர்களுடைய அருள், மகான்களுடைய அருட்கள், இறை சக்தி எல்லாமே சேர்ந்து இருக்கிறது. இந்தியாவிலும் இருக்கிறது, குறிப்பாக தமிழ்நாட்டிலுமே அந்த சக்தி நிறைந்து இருக்கிறது. அதனால் பின்விளைவுகள் அவ்வளவாக வராது. சண்டை மூலம் அபாயம் வரும், ஆனால் வராது இப்படிதான் சொல்ல முடியும். அதனால தான் இந்த பதிவில் இப்படி சொல்லிட்டு வரேன். அந்த பய உணர்வு வரும். எங்கே நம்ம நாட்டுக்கு சண்டை வந்துருமோ, நம்ம யாரும் எதிரி நாட்டு நம்ம மேல் படையெடுத்துருவாங்களோ, எங்கே பார்த்தாலும் சண்டை நடந்துட்டு இருக்கே அப்படின்னு பயம் வரும். உள்ளூர் பயங்களை உருவாக்கி கொடுப்பாரே தவிர அது சண்டை வருவதற்கு வாய்ப்பு குறைவு தான். அதுக்குள்ளே நம்ம நாட்டு தலைவர்கள், அரசியல்வாதிகள் எல்லாரும் சேர்ந்து பெரிய ஐநா சபைலாம் இருக்குது, இதுக்குண்டான சண்டை வரத்துக்கு சமாதானம் பண்ணக்கூடிய ஐநா சபை இருக்குது, இதெல்லாமே பண்ணி ஓரளவு குறைச்சிருவாங்க. நம்ம நாட்டுக்கு வரத்துக்கு வாய்ப்பு குறைவாகத்தானே இருக்கிறது. இது இல்லாமல் பல தலைவர்கள் உருவாகுவார்கள். இந்த மேஷராசியில் செவ்வாய் வரும்போது தலைவராக இது வரைக்கும் இருக்காமல் இருக்கலாம். ஒரு அசோசியேஷன் ஏற்படுத்தி அதில் ஒருத்தர் தலைவராவார், ஒரு மேஷராசியாக கூட இருக்கலாம். அது இல்லாமல் நிர்வாக திறமையில் திறமசாலை வெற்றி பெற்று பரிசு பாராட்டெல்லாம் பெறுவாங்க. நிறைய இடத்துல வந்து ஆராய்ச்சி பண்ணி அது மூலிமா பூமியில் ஆராய்ச்சி, புதையல் சொல்கிறோம் இல்லையா, அதை ஆராய்ச்சி பண்ணி நிறைய விஷயங்களை கண்டுபிடிப்பாங்க. இப்போ கீழடியில் கண்டுபிடிச்சாங்க இல்லையா தொல்லியல் துறையில், அது மாதிரி இந்த காலகட்டத்திலையும் அந்த மாதிரி உண்டான இது வரும். புதையல் கிடைக்கும், அது அரசாங்கத்தை சேரும். தொல்லியல் துறை மூலிமா பல ஆராய்ச்சிகள் நடக்கும். இதெல்லாமே இந்த மேஷராசியில் செவ்வாய் இருக்கும்போது நடக்க போகுது. இது இல்லாமல் பூமிகாரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் அந்த சொந்த வீட்டிற்கு வந்திருக்கிறபடியால் மண் மனை உயரும், பூமி லாபம் கிடைக்கும். நிறைய இடம் வாங்கி போட்டு வச்சிருப்பீங்க, விற்காம இருக்கும், இப்போ விற்கும், நல்ல விலைக்கு போகும். பொதுவாக ரியல் எஸ்டேட் துறை நல்ல லாபம் பார்க்கும். அப்போ அப்படி உள்ள காலகட்டமாக தான் இப்போ இந்த செவ்வாய் பெயர்ச்சி அமைஞ்சிருக்கு, பொதுவான பலனாக சொல்லப்படுது. அப்படிப்பட்ட அந்த செவ்வாய் தன்னுடைய ராசியிலிருந்து கடகம், துலாம், விருச்சிகம் இந்த மூணு ராசியும் பார்க்கிறார். அப்போ கடகத்தை பார்க்கும் பொழுது, நீர் ராசியான கடகத்தை பார்க்கும் பொழுது செவ்வாய் வந்து நெருப்பு கிரகம் இல்லையா, கடகம் வந்து நீர் கிரகம் இல்லையா, நான்காம் பார்வையாக பார்க்கும் பொழுது எப்பயுமே சைடு பார்வை தான் பாப கிரகங்களுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லானது. சனி பகவானுக்கு எப்படி மூன்றாம் பார்வை பலமுள்ளதாக அமைந்திருக்கிறதோ அதே மாதிரி தான் செவ்வாய் பகவானுக்கு நான்காம் பார்வை ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும். அப்போது எரிமலை வெடிக்கும், நெருப்பு குழம்புகள் வரும், கடலில் வந்து விழும், கடலில் உள்ள எரிமலை வெடிக்கும், இது மாதிரிலாம் நடக்கும். பூகம்பம் கண்டிப்பாக வரும். இந்த பூமிகாரகன் மேஷத்தில் வந்து அமர்ந்திருக்கள், அதனால் பூகம்பம் வரும், ஒரு சில இடங்கள் வரும் போகும். அதனுண்டான பயமும் நமக்கு தென்பட தெரியும். நிறைய சாலை விபத்துக்கள் நடக்கும். அடிக்கடி பயிறது, ரத்த காயங்கள் ஏற்படுறது, ரத்தம் வருது, இதெல்லாமே நடக்கும். என்ன பயமுத்தினே போகிறேன்னு சொல்கிறீங்களா? இல்லை, இதெல்லாமே நடக்கும். ஆனால் பெருவாரியான விஷயத்தில் நடக்காது. நம்ம நாட்டுக்கு அவ்வளோ நடக்காது. இது இறை வழிபாடு ஆலயம் பரிகாரத்தில். அதனால தான் நம்ம இறை வழிபாடு பரிகாரம் சொல்லிட்டு வரோம். அதனால தான் நம்ம மக்கள் வந்து எல்லாம் மீண்டு வராங்க. கொரோனா வந்து கூட எப்படி மீண்டு வந்தாங்க, இந்தியா எப்படி மீண்டு வந்தது, அது மாதிரி தான் நம்ம சொன்னால் கேட்போம். நம்ம பயப்படக்கூடியவங்க, ஆன்மீகத்துக்கும் பயப்படக்கூடியவர்கள் தான் நம்ம. பயபக்தி, பக்தியில பயபக்தி சொல்ல இல்லையா, அந்த பயபக்தி உருவாக்கி கொண்டவர்கள் தான் நம்ம இந்திய நாடு. அதனால் கண்டிப்பாக நமக்கு அவ்வளோ பெரும்பாலும் சேதம் இருக்காது. அதே மாதிரி ஏழாம் பார்வையாக துளாராசியை பார்க்கிறார். துளாராசியை பார்க்கும் பொழுது கண்டிப்பாக தண்டனை கிடைக்கும். குற்றவாளிகளுக்கு கண்டிப்பாக தண்டனை கிடைக்கும். நீண்ட நாளாக கேஸ் போயினே இருக்கும், பெரிய குற்றம் பண்ணிப்பாங்க மக்கள்லாம், என்ன இப்படி பண்ணிட்டானே, விட்டுருக்காங்க, அவங்களுக்கு எல்லாமே இப்போ தண்டனை கிடைக்கும். நீதிபதிகள் தன்னுடைய சத்திய வாக்கு தவறாமல் தீர்ப்பு வழங்குவார்கள். அடுத்ததாக விருச்சிகத்தையும் பார்க்கிறார். விருச்சிகத்தை பார்க்கறனால அதுவும் அவருடைய சொந்த வீடு தானே. அதனால விருச்சிகத்தை பார்க்கும்போது கடல் கடந்த வாணிகம் சிறப்படையும். கடல் கடந்த வாணிகம் சிறப்படையும். ஷிப்பிங் மூலியமா ஷிப்பிங்கில் இருக்கவங்களாம் நல்லா டெவலப் ஆவாங்க, நல்லா வருவாங்க. கடல் சீற்றம் அதிகரிக்கும், சுனாமி வருவதற்குண்டான வாய்ப்புகளும் தென்படும். இதெல்லாம் வந்து செவ்வாய் பெயர்ச்சியால் இப்போ மேசராசிக்கு வந்தவுடனே இந்த 41 நாட்கள் கண்டிப்பாக நடக்கும். நல்லதே எடுத்துக்கோங்க, கெட்டதுக்கு வந்து இறை வழிபாடும் பரிகாரம் தான தர்மங்கள் பண்ணிட்டு வாங்க, கண்டிப்பாக அதுலேருந்து வெளியே வந்துடுவீங்க. எல்லாம் நல்லபடியாக தான் நடக்க போகுது. இந்த செவ்வாய் பயிற்சி பலன் மக்களுக்கு நல்லதை மட்டுமே செய்ய வேண்டும். என்னுடைய உபாசன விரகம் மகாவாரை வணங்கி உங்களுக்கு அவங்களுடைய அருள் பருவ கிடைக்கும் சொல்லி வாழ்த்தி, ஓம் மகிஷத்பதாய வித்மகே சண்டகஸ்தாய திமகே தன்னோ வாராகி பிரஜோதியாத். வாராகி ஒரு பரிபூர்ணம் உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லி வாழ்த்தி, உங்க சிம்மராசிக்கு பார்த்தீங்கன்னாக்கா இந்த செவ்வாய் பகவான் வந்து 9ஆம் இடத்துல வந்திருக்கார். 9ஆம் இடத்துல வந்துட்டு அவருடைய பார்வை பெறும் இடங்கள் பார்த்தீங்கன்னாக்கா 12ஆம் இடம், 3ஆம் இடம், 4ஆம் இடம், இந்த மூணு இடத்தையும் பார்க்குறாரு.
செவ்வாய் பகவான் 9ஆம் இடத்துக்கு வரும்போது உங்களுடைய பாக்கியஸ்தானமாக சொல்லப்படுது. அந்த பாக்கியஸ்தானத்துன்னு வரும்போது செவ்வாய் பகவான் சொந்த வீட்டில் வந்து அமர்கிறார். சொந்த வீட்டில் வந்து அமர்ந்திருக்கும் போது அவருடைய காரகத்துவம் கண்டிப்பாக உங்களுக்கு நன்மை தான் செய்ய போகுது. அப்படி பார்க்கும்போது உங்களுக்கு கண்டிப்பாக பூமி இடம் எப்பயோ வாங்கி போட்டிருப்பீங்க, அது விற்று உங்களுக்கு நல்ல காசு வரும். அது மூலிமா வீடு வாங்குவீங்க, கட்டின வீடு கூட வாங்குவீங்க. இது மாதிரி பூமி சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் நல்லபடியாக நடக்கும். நீங்கள் பயிர் தொழில் செய்கிறீங்க, விவசாயம் தான், அது மூலிமா லாபம் கிடைக்கும். இது மாதிரிலாம் நடக்கும். எல்லா வகையான லாபத்தை ஏற்றங்களை கொடுக்கக்கூடிய இடம் தான் 9ஆம் இடம். அது இல்லாமல் உங்களுக்கு நீங்கள் சிம்மராசிக்காரங்களாங்களா உங்களுக்கு ஏற்கனவே சொன்னது போல் மேசராசியாக இருந்தாலும் சரி சிம்மராசியாக இருந்தாலும் சரி அந்த தலைமை தாங்கும் பொறுப்பு உங்களுக்கு கண்டிப்பாக ஏற்படும். ஒரு ஃபங்க்ஷன் வைப்பாங்க, அதில் உங்களை ஹெட்டாக போடுவாங்க. ஹெட் ஆஃப் the department சொல்கிறோம் இல்லையா, அது மாதிரி அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்க போகுது. அதனால் உங்களுக்கு சந்தோஷம் தான் நடக்கும். நம்மளை மதித்து ஒரு இடத்துல ஒரு தலைவராக போடுறாங்கன்னா அது ஒரு பெரிய விஷயம் தானே. அது மாதிரிலாம் நடக்கும். நிர்வாகத்தை, உங்களுடைய நிர்வாகத்தை வந்து பாராட்டுவாங்க. அது மூலிமா உங்களுக்கு நன்மை நடக்கும். அது மாதிரி லாபங்களும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது மாதிரிலாம் நடக்கும். அது இல்லாமல் அந்த 9ஆம் இடத்துல இருக்கிற அந்த செவ்வாய் பகவான் வந்து உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்தை பார்க்குறார். 12ஆம் இடத்தை பார்க்கும் பொழுது சிம்மராசிக்காரங்களுக்கு 12ஆம் இடத்தை பார்க்கும்போது என்ன ஆகுதுனாக்கா, உங்களுக்கு அவ்வளோவா பெரும்பாலும் வெளியூர் வெளிநாட்டு பயணம்லாம் உங்களுக்கு உங்கள் ராசிக்காரங்க அவ்வளோ அமையாது. ஏன்னா உங்களது சீரராசின்னு சொல்லப்படுது. சரராசி உள்ளவங்களுக்கு தான் அடிக்கடி அந்த பயணங்கள் ஏற்படும், வெளியூர் வெளிநாட்டு தொடர்புலாம் ஏற்படும். ஜாதகத்தில் கிரகங்கள் அமைப்பு இருந்தால் தான் சிம்மராசிக்காரங்களுக்கு அந்த வெளியூர் வெளிநாடு பயணம் அமையும். அப்போது 12ஆம் இடத்துல அந்த செவ்வாய் பகவான் பார்க்கறனால உங்களுக்கு நன்றாக கேட்டுங்க, உங்களுக்கு வந்து நஷ்டங்கள் குறையும். இது வரைக்கும் நிறைய நஷ்டங்கள் ஏற்பட்டிருக்கும். எந்த தொழில் எடுத்தாலும் எந்த உத்தியோகத்திலும் எல்லாத்துலேயுமே நஷ்டமாக இருக்கே, லாபங்களே இல்லைன்னு நினைப்பீங்க. அப்போது இப்போ லாபங்கள் ஏற்படும். அந்த நஷ்டங்கள் வந்து மாறி லாபமாக இருக்கும். தோல்வியால் வெற்றி ஏற்படுது இல்லையா, அந்த மாதிரி நஷ்டங்களால் லாபங்கள் ஏற்படும். ரெண்டுமே ஒன்றுக்கு ஒன்று மாறி மாறி தான் வரும். அந்த வகையில் உங்களுக்கு லாபங்கள் ஏற்படும். இது இல்லாமல் உங்களுக்கு வந்து வெளியூர் வெளிநாட்டு பயணம் அமையலைனா கூட அது தொடர்பு கிடைக்கும். இப்போ வெளியூரில் இருப்பாங்க, உங்களுக்கு வேண்டியவங்க வெளிநாட்டில் இருப்பாங்க, அவங்க மூலிமா உங்களுக்கு தொடர்பு மூலிமா லாபங்கள் இருக்கும். அவங்க பொருள் இங்கேருந்து கேட்பாங்க, நீங்கள் ஒரு பொருள் இங்கேருந்து அனுப்புவீங்க, எக்ஸ்போர்ட் இம்போர்ட் மாதிரி. அது மாதிரி அதில் கூட லாபங்கள் கிடைக்கும். ஒன்று இப்படி தான், ஒன்று வெளியூர் வெளிநாடு பயணம் போகணும், இல்லையா அங்கே உள்ளவங்களோட தொடர்பு அமையும். இந்த ரெண்டுத்தில் ஒன்று கண்டிப்பாக நடக்கும். அப்போது அது மூலிமா உங்களுக்கு லாபங்கள் ஏற்படும். இது மாதிரிலாம் நடக்க போகுது. அது இல்லாமல் உங்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை, துணிச்சல் எல்லாமே ஏற்படும். இது இல்லாமல் சகோதர உடன் பிறந்தவங்களாலும் உதவிகள் கிடைக்கும்.
வம்பு வழக்குகள் வந்தாலும் வந்த சோடு தெரியாமல் போயிடும். இது மாதிரிலாம் நடக்கும். அது இல்லாமல் ஆரோக்கியம், உடம்பு சுகமாக இருப்பீங்க, ஆரோக்கியம் மேம்படும், நல்ல ட்ரீட்மெண்ட் உடனே எடுத்துப்பீங்க. இதெல்லாம் இருக்க போய் பார்க்க டாக்டர் பார்க்கக்கூடாதுன்னே இருப்பீங்க. ஆனால் இப்போ என்ன நினைப்பீங்க, சரி போய் பார்த்துட்டு வந்துடும்னு போவீங்க, சரியாயிடும். அது கூட நேரம் தான் இப்போ அமைஞ்சிருக்கு. இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரலாம். இதனால் உங்களுக்கு செவ்வாயுடைய இருக்கும் பலன், பார்வை பலன்லாம் சொல்லியிருக்கேன். பொதுவாக சிம்மராசிக்காரங்களுக்கு எதுலையுமே ஒத்து வர மாட்டாங்க. என்ன சொல்லுவாங்க தெரியுமா, இவன் மழையிலும் நனைய மாட்டான், வெயிலையும் காய மாட்டான், இப்படி தான் சொல்லுவாங்க. ஒரு சிலர் அப்படி சொல்லுவாங்க. அதுக்கேற்றவர்கள் நீங்கள் தான். அப்போது நீங்கள் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணின்னு போகணும். எல்லா விஷயத்துலையும் அட்ஜஸ்ட் பண்ணி போனால் கண்டிப்பாக உங்களுக்கு உள்ள கெட்ட நேரங்கள் மாதிரி நல்ல நேரம் நடக்கும். உங்களுக்கு வந்து உதவிகள் கிடைக்கும், விரும்பிய இடமாற்றம் கிடைக்கும். இது மாதிரிலாம் கிடைக்க போகுது உங்களுக்கு சிம்மராசிக்காரங்களுக்கு. அதனால் இந்த செவ்வாய் பெயர்ச்சி வந்து உங்களுக்கு கண்டிப்பாக நல்லது செய்யும். ஏன்னா அந்த செவ்வாயும் அந்த சூரியனுடைய காரகத்துவம் கொண்டவர் தான். அதனால் நெருப்பு கிரகம் சொல்லப்படுது. அதனால் வந்து உங்களுக்கு நன்மை தான் நடக்கும். கொஞ்சம் கோபத்தையும் ஆத்திரம் அவசரத்தையும் கொஞ்சம் மதித்து கொஞ்சம் ஆத்திரப்படாமல் அவசரப்படாமல் நடந்துக்கிட்டிங்கன்னா, நிதானமான போக்கு கடைப்பிடிச்சிங்கன்னா கண்டிப்பாக நல்லது நடக்கும். நீங்கள் செய்யக்கூடிய இறை வழிபாடுன்னு பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து முருகர் வந்து இப்போது அந்த சிக்கல் சிங்காரவேலன் சொல்லப்படுகிறார். அந்த சிங்காரவேலன் முருகர் அங்கே தான் போய் பார்க்கணும் இல்லை, எங்கே வேணாலும் பார்க்கலாம். அந்த முருகரை வழிபட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய சிக்கல்லாம் தீரும், பிரச்சனைகளும் கண்டிப்பாக தவிடு பொடி ஆகிடும், கண்டிப்பாக நல்லது நடக்கும். அது இல்லாமல் எம்பெருமான் ஈசனை வணங்கலாம். ஈசன் தகப்பன் சாமின்னு சொல்லப்படுறாங்க. தகப்பன் முருகர் வந்து உபதேசம் பண்ண தகப்பன் சுவாமி மலை, அவர் கூட நீங்கள் வழிபட்டு வரலாம், அங்கே போயிட்டு வரலாம். ஈசனை வந்து தாயுமானவர் அப்படி சொல்கிறாங்க ஈசனை. அப்படிப்பட்ட அந்த தாயுமானவர் வழிபட்டு வரலாம். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரலாம் சிம்மராசிக்காரங்க. அது இல்லாமல் அந்த பஞ்சபூத ஸ்தலங்களில் அக்னி ஸ்தலமாக விளங்கக்கூடிய திருவண்ணாமலை போயிட்டு வரலாம். இது மாதிரி பக்கத்தில் இருக்கிற சிவன் கோயிலோடு போயிட்டு வரலாம். ஒரு பிரச்சனையும் இல்லை, நல்லபடியாக இருக்கணும். நீங்கள் சிவனுக்கு இளநீர் அபிஷேகம் பண்ணுறது நல்லது. இந்த காலகட்டத்தில் சிவனுக்கு இளநீர் அபிஷேகம் பண்ணுறது ரொம்ப விசேஷமாக சொல்லப்படுது. அதனால் பண்ணிட்டு வாங்க, அது கண்டிப்பாக நல்லது நடக்கும். இது இல்லாமல் உங்களுக்கு நல்லா கேட்டுங்க, இந்த ஒன்றுமே இல்லாமல் இருப்பாங்க, நிறைய சொத்து பத்தெல்லாம் இருக்கும், அதெல்லாம் விட்டுட்டு உதறி வந்து சன்னியாசியில் இருப்பாங்க. அப்படிப்பட்ட சன்னியாசியாக பார்த்து அவங்களுக்கு உதவி பண்ணிங்கன்னா, வாழ்ந்து கெட்டோன்னு சொல்கிறாங்க இல்லையா, அப்பேற்பட்டவங்களுக்கு நீங்கள் உதவி பண்ணிங்கன்னா அவங்க பாரு நம்ம வாழ்ந்து கெட்டு நம்ம வந்துட்டா கூட நம்மளுக்கும் உதவி பண்ணுறதுங்க இருக்காங்க அப்படின்னு சொல்லி மனசார உங்களுக்கு நன்மை நல்லது நடக்கணும்னு வேண்டுவாங்க. அப்போ அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு நீங்கள் தான தர்மம் பண்ணிட்டு வரலாம். இதெல்லாம் பண்ணிட்டு வருங்க. நீங்கள் சிம்மராசிக்காரங்க கண்டிப்பாக கிரிவலம் போயிட்டு வர்றது ரொம்ப விசேஷமாக சொல்லப்படுது. இந்த திருவண்ணாமலையில் கிரிவலம் போயிட்டு வருது. திருவண்ணாமலை தான் போகணும்னு அவசியம் இல்லை. கிரிவலம் நடத்தக்கூடிய இடங்கள் நிறைய இருக்குது. மலை நிறைய மலை சிவன் கோயில் உள்ள சிவன் உள்ள மலை பக்கத்துலலாம் நிறைய கிரிவலம் பண்ணிட்டு வராங்க இப்போது. அங்கே கூட நீங்கள் கலந்துக்கலாம். அந்த மலையை வலம் வரணும், அவ்வளோதான். அதை பண்ணிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக நல்லது நடக்கும். அதனால் சிம்மராசிக்காரங்களுக்கு இந்த செவ்வாய் பயிற்சி கெடுபலங்கு குறைஞ்சி நல்பலன் ஏற்படும் போது நான் சொன்ன இறை வழிபாடு பரிகாரம் பண்ணிட்டு வாங்க, தான தர்மங்கள் செஞ்சுட்டு வாங்க. உங்களுடைய அந்த கோபம், ஆத்திரம், அவசரம் இதெல்லாம் கொஞ்சம் விட்டாங்கன்னா போதும், வேறு ஒன்றும் பண்ண வேணாம். இது பண்ணாலே உங்களுக்கு நன்மை மேல் நன்மை நடக்கும். இந்த செவ்வாய் பெயர்ச்சியால் எல்லா நலனும் பெற்று வாழணும்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.